அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் அவர்களை கூப்பிட்டு சினிமா பண்ணுறதுக்கு ஆசையாகனு கேட்டாருங்க. உங்கள் கால் ஷீட்டுக்கோசம் எத்தனையோ தயாரிப்பாளர் வெயிட் பண்ணுறாங்க, எனக்கு மட்டும் அந்த தேதி கொடுத்தீங்கனாக்கா கண்டிப்பாக அந்த படத்தை பெரிய படமாக தருவேன்னு அன்றைக்கி வாக்குறுதி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கேப்டன் வந்து எனக்கு தேதி கொடுத்தாரு. அந்த படம் தான் வல்லரசு. 2000ல் பெரிய வசூல் அரசு கொடுத்த வசூல் தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த படம் வல்லரசு. அதே கேப்டன் சினிகேஷனில் 15 வருஷம் கழித்து சண்முக பாண்டியனை எங்கள் பேனரில் அறிமுகப்படுத்துது என்னுடைய பெருமையாக நினைக்கிறேன் நான். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நேரத்தில் கேப்டன் அவர்களுக்கும், என்னுடைய சகோதரி பிரேமலதா அவர்களுக்கும், என்னுடைய அம்மா, என் மனைவி அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். சண்முக பாண்டியன் பார்த்தீங்கன்னாக்கா 6.4 ஹைட் அவர், 6.4. தமிழ் சினிமாவில் ஹைட்டு பார்த்தீங்கன்னாக்கா நெப்போலியன் சாரு, சத்யராஜ் சார் இருப்பாங்க. இன்றைக்கி எங்கள் ஹீரோ பார்த்தீங்கன்னா 6.4. நான் அவரை பற்றி நானே பெருமையாக பேசக்கூடாது. சமீபத்தில் பேங்காங்கில் நடைபெற்ற ஒரு சண்டை காட்சியில் வந்து கோச்சா மாஸ்டர் கிட்டத்தட்ட 50 அடி ஹைட்லேருந்து குதிக்கணும். மாஸ்டர் நாங்கள்லாம் வேணாடின்றோம், இவர் வந்து மேலேருந்து குதிச்சிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது எனக்கு, எங்கள் காலை உடச்சிப்பார் அப்படின்னு. இதுலேருந்து தெரியுது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பெரிய சகாப்தம் படைப்பார் எங்களுடைய ஹீரோ. அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு எனக்கு. அதே போல் எங்கள் வருகை தந்திருக்கும் சினிமா உலகத்தை சேர்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.